கல்யாண ஆசை எங்க உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சது?
காலேஜ் முடிஞ்சோடனே பசங்களாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிப்பாங்க. அதில் வந்து கண்டினியூஸாக சேட் பண்ணுவோம். ஒரு ஒன் இயர் கழிச்சோடனே இன்விடேஷன், மச்சான் எனக்கு marriage டா வந்துடுறான்னு பார்த்தேன். சரி ஓகே, இவன் காலேஜில் லவ் பண்ணானே, சரி marriage நடக்கணும். திருப்பி அடுத்த மாதம் மச்சான் எனக்கு marriage டான்னு சொல்லிட்டு அப்போ செகண்டாக இன்விடேஷன் வச்சவன் வீட்டுக்கு இன்விடேஷன் எடுத்துகிட்டு வந்தான். மச்சான் marriage சொல்லி எங்கள் அம்மாவை பார்த்தேன். என்ன கண்ணா பார்க்குறேன்னாங்க. இல்லை கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பொறுமையாக பண்ணிக்கலாம், இப்போ என்ன அவசரம் உனக்குன்னாங்க.
ஆ.
திருப்பி ஒன் இயர் கழிச்சு போச்சு. திருப்பி ஒரு இன்விடேஷன் வந்துச்சு. வந்தோடனே மச்சான் எங்கள் marriage தான் வந்துடுறான்னு எங்கள் அம்மா பார்த்தேன். நீ என்ன இன்னும் marriage பண்ணாமல் இருக்க என்ன கேட்டாங்க. நீ என்ன காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணக்கூடாது, நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது லவ் பண்ணக்கூடாது நீங்கள். சரி ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. காலேஜ் படிக்கும்போது தம்பி படி போனியா படிச்சியா வந்தியா ஒழுக்கமாக போயிட்டு ஒழுக்கமாக வந்து சொல்லுவாங்க. திருப்பி காலேஜில் லவ் பண்ண சொன்னாங்க.
ஆ.
எப்போ ஃபைனல் இயரில் சொன்னாங்க.
ஆ.
முடிஞ்சு நான் படித்தது வந்து டே காலேஜ் வந்து பாய்ஸு, ஈவினிங் காலேஜ் கேர்ள்ஸு.
ஆ.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை. சின்ன வயசுலேருந்து காலேஜ் வரைக்குமே கோயடே படிக்கல, ஃபுல்லாகவே பசங்க கூட படித்தேன்.
ஆ.
இன்னும் எங்கே லவ் பண்ணுறது?
ஆ.
அதுவும் முடிஞ்சிச்சு. ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு.